இன்றைய minkaithadi நிகழ்ச்சியில் நீங்கள் பார்க்க இருப்பது ஒரு சுவாரஸ்யமான திரைப்பாடல் சம்பந்தம். பாருங்கள், கேளுங்க, ரசிங்க, உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். ஒரு பாட்டுக்கு முந்நூறு டியூன். அன்று வேதனை கொடுத்த பாடல் இன்று பெரிய ஹிட். என்ன பாட்டு தெரியுமா? ஒரு பாட்டுக்காக கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு டியூன்கள் போட்ட எம் எஸ் விஸ்வநாதன் அதில் ஒரு டியூனை மட்டும் ஹிட் பாடலாக மாற்றியிருக்கார். கண்ணதாசனும் எம் எஸ் விஸ்வநாதனும் இணைந்தால் அந்த பாடல் ஹிட் என்ற பேச்சு தமிழ் சினிமாவில் உலாவி வந்த காலகட்டத்தில் இருவரும் ஒரு பெரிய ஹிட் பாடலை கொடுக்க வேண்டும் என்பதற்காக ரெண்டு மாதங்கள் கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு டியூன்களை இசையமைத்து ஒரு பாடலை உருவாக்கியுள்ளார். அந்த பாடல் என்ன தெரியுமா? தமிழ் சினிமாவில் மனிதனின் அத்தனை உணர்ச்சிகளுக்கும் தனது பாடல் மூலம் உயிர் கொடுத்தவர் கண்ணதாசன். கவியரசர் என்று அழைக்கப்படும் கண்ணதாசன் தமிழ் சினிமாவில் இயக்குனர், தயாரிப்பாளர், எழுத்தாளர், நடிகர் என பன்முகம் திறமை கொண்டவர். இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதனுடன் இணைந்து கண்ணதாசன் எழுதிய அனைத்து பாடல்களும் இன்றும் ரசிகர் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. அதே போல் இவர்கள் இருவரும் கம்போசிங் செய்யும்போது பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்துள்ளது. இதில் நெஞ்சம் மறப்பதில்லை என்ற படத்தில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் குறித்து எம் எஸ் விஸ்வநாதன் ஒரு நிகழ்ச்சியில் பேசியுள்ளார். தமிழ் சினிமாவின் புதுமை இயக்குனர் என்று அழைக்கப்பட்ட இயக்குனர் ஸ்ரீதர் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு வெளியான படம்தான் நெஞ்சம் மறப்பதில்லை. கல்யாணகுமார், தேவிகா இணைந்து நடித்த இந்த படத்திற்கு எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைத்துள்ளார். அனைத்து பாடல்களையும் கவியரசர் கண்ணதாசன் எழுதியிருந்தார். குறிப்பாக இந்த படத்தில் வரும் நெஞ்சம் மறப்பதில்லை பாடல் இன்று வரை பலரும் விரும்பி கேட்கும் ஒரு பாடலாக நிலைத்திருக்கிறது. இந்த பாடல் படத்தில் நான்கு முறை சில மாற்றங்களுடன் இடம்பெற்றிருக்கும். இந்த பாடல் கம்போசிங்கின் போது இயக்குனர் ஸ்ரீதர் படத்திற்கு நெஞ்சம் மறப்பதில்லை என்று நான் டைட்டில் வைத்திருக்கிறேன், அதே போல் இந்த பாடலை யாரும் மறந்துவிடக்கூடாது என்று எம் எஸ் வி கண்ணதாசன் இருவரிடம் கூறியுள்ளார். இதன் காரணமாகவே இந்த பாடலை பெரிய ஹிட்டாக வேண்டும் என்று நினைத்த எம் எஸ் விஸ்வநாதன், கண்ணதாசன் இருவரும் ரெண்டு மாதங்கள் ஓய்வில்லாமல் டியூன் அமைத்து இந்த பாடலை உருவாக்கியுள்ளனர். இந்த பாடலுக்காக கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு டியூன்கள் போட்டுள்ளார் எம் எஸ் விஸ்வநாதன். இதில் கண்ணதாசனுக்கு பிடித்ததால் எம்எஸ்விக்கு பிடிக்கவில்லை, எம்எஸ்விக்கு பிடித்தால் கண்ணதாசனுக்கு பிடிக்கவில்லை. சில டியூன்கள் இருவர் இருவருக்கும் பிடித்திருந்தாலும் இயக்குனர் ஸ்ரீதருக்கு பிடிக்காமல் போயுள்ளது. கடைசியில் ஒரே வரியாக மூவருக்கும் பிடித்த டியூன் தான் தற்போது நெஞ்சம் மறப்பதில்லை பாடல். இந்த பாடல் இன்றும் வரவேற்பை பெற்று வருகிறது. அன்று இந்த பாடலை உருவாக்கிய போது ரொம்ப வேதனையாக இருந்தது. ஆனால் இந்த பாடல் சாதனையாக மாறியுள்ளது என்று எம் எஸ் விஸ்வநாதன் பல நிகழ்வுகளில் குறிப்பிட்டுள்ளார். சரிதானே நேயர்களே? இதுபோல் பல சுவாரஸ்யமான திரைப்பாடல் நிகழ்ச்சிகளை தொடர்ந்து பார்க்க எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம், உங்கள் உமாகாந்தன்.